அப்பதான் உங்களுக்கு வந்து அதெல்லாம் கிடைக்கும். நீங்களா சொல்லிக்கிறது சொர்க்கத்துக்கு போவோம் நரகத்துக்கு போவோம். இப்ப இருக்கிற எல்லாருமே நரகத்துல தானே இருக்கீங்க, இன்னொருக்க நரகத்துக்கு போகணும் சொல்லுங்க. இப்ப நீங்க வாழ்றதே நரகத்துலதான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க, அப்புறம் இன்னும் சொர்க்கத்துக்கு எங்க போக?
புக்கில் எண்ணெயில போட்டு பொரிச்செடுப்பாங்க.
<laughs>
அந்த காத்துக்குள்ள விடுறது மாடு முட்டுறது.
புக்குல தானே இருக்கு.
மேல ஏறி ஏறி நடக்கலையே.
இல்லப்பா, அதெல்லாம் புக்குல தானே இருக்கு.
படத்துல
படத்துல அவன் பிசினஸ் ஏதாவது ஒரு கதையை காட்டினாத்தனா நீ போய் காசு கொடுத்து பாப்ப.
இங்க என்ன பண்றோமோ அதுக்கான தண்டனை திரும்ப வந்து இங்கேயே தான்.
இங்கேதான் நீ திருப்பி இன்னொரு இடத்துக்கெல்லாம் கிடையாதுன்னு சொல்லியாச்சு. அது எங்களால ப்ரூவ் பண்ண முடியும்னு கூட சொல்லியாச்சு.
அப்படிதானே?
உனக்கு நீ பண்ண பாவத்துக்கும் கர்மத்துக்கும் தண்டனை எங்கன்னா திருப்பி இந்த பூமியில தான் கிடைக்கும் உனக்கு, வேற எங்கேயும் கிடைக்காது. அதை மறந்துட்டு நீங்க எங்கேயோ கிடைக்கும்னா அங்க நான் எண்ணெயில ஓட்டு வரக்கா குட்டில் ஓட்டு வரக்கான்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் கிடையாது, எல்லாம் இங்கேயே தான், சகலமும் இங்கதான் இருக்கும். இயற்கை நல்லதும் கெட்டதும் எங்க கொடுத்துருக்குன்னா பிரபஞ்சத்துக்கிட்ட தான் கொடுத்துருக்கு. இந்தா இதை நீயே நடத்திக்கோ, பேர் எங்க கொண்டு போய் நீங்க எல்லாம் பண்ண போறீங்க? இயற்கை பிரபஞ்சத்திட்ட ஒப்படைச்சிருச்சு. இவனை இவன் இந்த இதுல இருக்கான், இவன் இப்படி பட்டு நல்லவன், இவன் கெட்டவன், இவன் நாசமா போனவன், இவனுக்கு இதை கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஒப்படைச்சிருது இல்ல. எல்லாமே இங்கேதான், பிரபஞ்சத்துக்குள்ளதான் உனக்கு எல்லாமே கிடைக்கும், வேற எங்கேயும் கிடைக்காது. நீங்க எல்லாத்தையும் ஏமாத்துறது அங்க இருக்கு இங்க இருக்கு, ஆணையா இருக்கும் பூனையா இருக்கும்னு சொல்லு பார்ப்போம். அதெல்லாம் கிடையாது, எல்லாமே இங்கேதான்.
அது கூட சொல்லியிருக்கீங்களா சார், பனிஷ்மெண்ட்ல நாயா கம்மியாக கிடப்பாங்க, அதிக பனிஷ்மெண்ட்.
அம்மா அது இங்கே தானே, வேற எங்கேயேவா பிறக்கு? இப்ப சொல்றேனே, குருவியாசாமி உயிருக்கு மேல நேசிக்கக்கூடிய ஒரு நபர் எதுவா இருக்காருன்னு கூட நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் பல லட்சம் பேர் புகழ்றாங்க அவரை, எம்ஜிஆர் இன்னைக்கு வரைக்கும் புகழ்றாங்க. ஆனா அவர் எதுவா இருக்காருன்னு என்ன மாதிரி முட்டாளுக்கு மாத்திரம்தான் தெரியும்.
புரிஞ்சுதா? இப்போ அதுக்கப்புறம் வந்தது அம்மையாரு.
சரி.
அந்த அம்மாவுக்கும் இன்னைக்கும் பேர் மக்கள் மத்தியில ஒரு பேர் இருக்குது. அந்த அம்மாவும் பனிஷ்மெண்ட்ல தான் இருக்குது. அந்த அம்மாவும் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியுது. கலைஞர், புரிஞ்சதா? அந்த ஆளும் பனிஷ்மெண்ட் தான். இவங்களாவது ஒரு தனக்குத்தானே விமோசனம் தேடுற பனிஷ்மெண்ட்ல இருக்காங்க. யாரு? எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும். கலைஞருக்கு அதுவே கிடையாது. அந்த இதுல இருந்து பரிகாரம் தேடவே தெரியாது. அந்த பனிஷ்மெண்ட் கலைஞருக்கு. அப்ப இவங்களெல்லாம் என்ன சொல்ல முடியணுமா? அவங்க வேணா நரகத்துல இருக்காங்கப்பா. எப்படி? இப்ப நான் சொன்னவங்கெல்லாம் நரகத்துல இருக்காங்க. இந்த 3 பேருன்னு வச்சுக்கிறோம். உங்களுக்கு அடையாளம் தெரிஞ்ச ஆளுகளை சொல்றேன்.
அதுவும் இங்கே தான்.
பிரபஞ்சத்துலதான், வேற எங்கேயும் இல்லை. புரியுதானே சொல்றது? அதை சொல்லிட்டல. இவங்க 2 பேருக்காவது இவங்களுக்கு விமோசனம் தேடக்கூடிய ஒரு ஜீவராசியா வந்துடுறாங்க. யாரு?
ம். எம்ஜிஆர்.
ஆமா, கலைஞருக்கு அந்த ஜீவ கிடையாது. முழு பனிஷ்மெண்ட். ஆமா, இருக்கிறதுலே கொடூரமான பனிஷ்மெண்ட் அந்த இதுதான், பண்ணி தான்.
பாவகர்மாக்களும் அதிகமாக இருக்கும். பாவகர்மாக்கள் அதிகமாக இருக்கிறதுனால.
ஆமா, விரேதமான கர்மாக்கள் வந்து நேரடி பனிஷ்மெண்ட் கொடுக்கறது இந்த 2 ஜீவங்களுக்கு தான். ஒண்ணு நாய்க்கு, இன்னொன்னு பன்னி. நாயா பனிஷ்மெண்ட்ல வர்றவங்களுக்கு விமோசனம் உண்டு, அவங்க தேடிடுவாங்க. இப்ப நம்ம இடத்துக்கு எத்தனை நாய் வந்து உயிர் துறக்குதோ அதெல்லாம் இங்க வந்து உயிர் துறக்குனால விமோசனத்தை தேடிருச்சுன்னு அர்த்தம். பன்னி இங்க வருமா?
ம்.
அதுக்கு விமோசனம் தேட தெரியுமா? கடைசி வரைக்கும் பனிஷ்மெண்ட் தான்.
அந்த பாவ கர்மாக்களை பொறுத்து தான் அடுத்த பிறவியில நம்ம இந்த தான் பிறக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
அதுதான் நரகம்.
நரகம்.
நரகம் சொர்க்கம்ங்கிறது அதை வச்சுதான் நீ பிறவி எடுப்ப
அது இல்லைன்னா அந்த சொர்க்கங்கிறது வந்து அவங்க இந்த சிறு தேவதைகளா அந்த மாதிரி பாவ கர்மாக்களை கழிச்சு அந்த இதுக்கு போயிடலாம்.
பூமியில வந்து. பாவகர்மாவை கழிச்சு அவங்க அந்த இடத்துக்கு போகலப்பா. அது இன்னும் ஆழமான விஷயம். இப்ப நம்ம கும்பிடுறோம்ல, ஊர் காவல் தெய்வம், குல தெய்வம், இப்படி ஊரை சுத்தி பல தெய்வத்துகளை கும்பிடுறோம் இல்லையா? இவங்கெல்லாம் ஒரு காலத்துல மனிதனா வாழ்ந்தவங்க தான்.
சொல்றேன், நமக்கு வந்து 7 யூகம் கொடுத்துருக்குறாங்க இல்லையா? 7 யூகத்திலேயும் நீ எந்த பாவம் கர்மா எந்த இதுலையும் சிக்காம இறைவனடியை சார்ந்து நீ வாழ்ந்து முடிச்சிருந்தால் நீ நேரடியா காவல் தெய்வமா போயிடலாம்.
ஏழும்.
இப்ப நம்மால் இல்லையா, எல்லாத்தையும் காக்குற இடத்துக்கு வந்துட்டார் இல்லையா? உங்களுக்கு உதாரணம் இப்படித்தான் காட்ட முடியும். இன்னைக்கு அவர் ஒட்டுமொத்த தேசத்துக்கும் காக்கிற இடத்துக்கு வந்துட்டார் இல்லையா? காவல் தெய்வம் கூட கிடையாது, ஒட்டுமொத்த தேசத்துக்கும் ராஜாவாயிட்டாரு. அப்படி வரணும்.